காதை பிளக்க திடீரென ஒலித்த சைரன். மதுரையின் கம்பீர சின்னத்தில் வழிந்தோடும் வெள்ளம். அபாய ஒலி எழுப்பி மக்களுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அணையில் வழிந்தோடிய வைகை ஆற்றின் உபரி நீர். தேனியில் தொடர்ந்து பெய்து வர கனமழையால வைகை அணையானது முழு கொள்ளளவையும் எட்டியிருக்கு. இதன் காரணமா ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை ஆகிய அஞ்சு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. கடந்த அக்டோபர் பதினாறாம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழையானது தொடங்கின நிலையில இதோட எதிரொலியா தமிழகம் முழுக்க பரவலா மழை பெஞ்சுகிட்டு இருக்கு. இதனால எழுபத்தி ஓரு அடி உயரம் கொண்ட வைகை அணையோட நீர்மட்டமானது நேற்றைக்கு முன்தினம் அறுபத்தி ஆறு அடி எட்டிய நிலையில அதிகாலை அணையோட நீர்மட்டமானது அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியை எட்டியிருக்கு. இதை தொடர்ந்து கரையோரமா இருக்கிற மக்களுக்கு இரண்டு கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ அணையோட நீர்மட்டமானது அறுபத்தி ஒன்பது அடியா உயர்ந்ததுனால மூன்றாம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதுனால மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய அஞ்சு தென் மாவட்டங்கள் ஆத்துல இறங்கவோ குளிக்கவோ கடக்கவோ முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னும் பாதுகாப்பான இடங்களுக்கு போகுமாறும் பொதுப்பணித்துறையை சார்பா அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அணையிலிருந்து வினாடிக்கு பாசனத்துக்காக ஏற்கனவே போய்கிட்டு இருந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கன அடி தண்ணீரோட சேர்த்து இப்போ ஆயிரம் கன அடியும் சேர்ந்து மொத்தமா இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு.